அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 3/9/2025 ஆவணி மாதத்தின் 18ஆம் நாள் புதன்கிழமையில் ஏகாதசி. ஒவ்வொரு நாளுமே ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, பிரதோஷம், சிவராத்திரி, அஷ்டமி, நவமி, தசமி, இதை மாதிரி ஒவ்வொரு நாளுமே செய்ய வேண்டிய ஒவ்வொரு திதிகள், நாள், நட்சத்திரம் பார்த்து அந்த கடவுளுக்குரிய வழிபாடை நம்ம எப்படி செஞ்சால் அதற்கான பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆன்மீக கதைகள், புராண கதைகள், மகாபாரத கதைகள், ராமாயண கதைகள், இந்த கதைகள்லாம் உங்களுக்கு கேட்க பிடிக்கும் அப்படின்னா நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செல்வ செழிப்போட வாழணும், பணம் வேணும் அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய தெய்வம் பெருமாள் தான். இந்த பெருமாள் வழிபாட்டிற்குரிய திதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி தான். மொத்தம் ஒரு மாசத்துல 30 நாள் இருக்கு அப்படின்னா 15 நாட்கள் தேய்பிறை திதி, 15 நாட்கள் வளர்பிறை திதி. இந்த ரெண்டுலேயுமே வரக்கூடிய இந்த திதிகளில் நாம் அந்த திதிக்குரிய தெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக பலன் கிடைக்கும். தினம்தோறுமே நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யலாம், தினம்தோறுமே பிள்ளையாரை கும்பிடலாம், தினந்தோறுமே அம்பாளை கும்பிடலாம். ஆனால் அந்தந்த திதி, இப்போ உதாரணத்துக்கு சஷ்டி அப்படின்னா அந்த தினத்தில் முருகப்பெருமான், அஷ்டமி அப்படின்னா பைரவர், அது மாதிரி பிரதோஷம் அப்படின்னா சிவபெருமான். இப்படி ஒவ்வொரு திதிக்குரிய கடவுளை அந்த நாளில் நாம் வழிபட்டோம் அப்படின்னா எதற்காக வழிபாடு செய்கிறோமோ, உதாரணமாக ஒரு துன்பம் தீரணும் அப்படின்னா அந்த திதிக்குரிய தெய்வத்தை துன்பம் தீரணும் அப்படின்னு நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய எப்பேற்பட்ட துன்பமும் நிச்சயமாக தீருங்க. இந்த ஏகாதசி திதி நாளில் இரவுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரிங்க, இந்த மூன்று பொருளை பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அது பர்ஸாக இருக்கலாம், லாக்கராக இருக்கலாம், அல்லது பீரோலாக இருக்கலாம். இல்லை நான் படியில் ஆளாக்கில் போட்டு வச்சுருக்கேங்க பணம், அதுக்குள்ளே போட்டு வைக்கலாமா? வைக்கலாம். நான் புடவைக்கு கீழே பணத்தை வச்சுருக்கேங்க, அந்த இடத்துல வைக்கலாமா? சுத்தமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தாராளமாக வைக்கலாம். நான் அரிசி பாத்திரத்துக்குள்ளே பணத்தை வச்சுருக்கேங்க, அந்த இடத்துல வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாங்க. இந்த மூன்று பொருட்களுமே பார்த்தீங்கன்னா பண விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் சேர்வதற்கான, அதாவது பணம் வர்றது மட்டும் பெருசு இல்லைங்க, அந்த பணம் வந்து விரைய செலவாகாமல் இருக்கணும். டெய்லி 100 ரூபா வந்துட்டா போதாது, அந்த 100 ரூபாய் வந்து நம்மளுக்கு அதில் சேமிப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். அதே நேரத்தில் சுப செலவுகளாக இருக்கணும். அது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாமல் அப்படி இருக்கணும் அப்படின்னா இதை மாதிரி சூட்சமங்களை உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிங்க. இப்போ அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதல் பொருள் பெருமாள் அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது செல்வம் தான். அந்த செல்வத்துக்கு அதிபதிக்கு பிடிச்ச பொருள் என்ன அப்படின்னா துளசி இலை தான். துளசி இலை சாற்றி வழிபாடு செஞ்சோம்னா துன்பமும் தீரும், பணமும் சேரும். அந்த துளசி இலைகளில் ஒரு 2 3 எடுத்துக்கோங்க. இரண்டாவது செல்வம் அப்படின்னு உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய இன்னொரு இலை மருதாணி. இந்த மருதாணி இலைகளை 2 3 எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே பணத்தை கொண்டு வர்றதுக்கான சூட்சமம். பணத்தை அந்த இடத்துல நிறுத்தணும், விரைய செலவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். அந்த அருகம்புல்ல சிறிதளவு எடுத்துக்கோங்க. இந்த மூன்று இலைகளையும் ஒன்றாக ஒரு பச்சை நிற துணியில் வச்சு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். பர்ஸில் வைக்கிறதா இருந்தால் ஒரு காகிதத்தில் மடித்து பர்ஸில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த மூன்று பொருட்களுமே ரொம்ப சக்தி வாய்ந்த பொருளுங்க. இதை எப்படி அப்புறப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாட்கள் கழித்து அதை வெளியில் எடுத்து வச்சிங்கன்னா உலர்ந்துரும். அது காஞ்ச உடனே எப்பவும் போல் சாம்பிராணியோட சேர்த்து சாம்பிராணி போக போட்டுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கண்டிப்பாக நாம் செய்யக்கூடிய சூட்சமங்கள் நமக்கு பலன் கொடுக்காம போகாது. நம்பிக்கையோட முயற்சியும் மிக மிக அவசியம். நான் வேலைக்கே போக மாட்டேங்க, சம்பளம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. நம்பிக்கை, முயற்சி, வழிபாடு, பூஜைன்னு எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. வெற்றி கிடைக்காம போகாது. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா கோவிந்தான்னு டைப் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.